விட்டுட்டு புதுமையான பிசினஸை உருவாக்கிற வேண்டியதானே.
அது என்ன பண்ணுறதுன்னு கேட்குது.
கண்ணை மூடு, மூடு கண்ணை. 10 லட்ச ரூபா மூளை கையில் இருக்கணும்டா. எவ்வளோடா வச்சுருக்க?
என்கிட்ட இருக்கிற ஜீரோ பேலன்ஸ்.
10 லட்ச ரூபா தந்தா தொழில் நடத்திடுவலாம். காலில் வந்துட்டு வா. ஏய், என்ன அழுத? ஆ, சந்தோஷமாக இருக்கணும். யாரடா அந்த பிள்ளை?
என் மகன்
என்ன அவளுக்கு?
என் பேரவே வச்சுருக்கேன்.
ஆ, இவளுக்கு என்ன?
அவளுக்கு நல்ல சாமி.
சாமி வருது.
என்ன சாமி அது?
அம்மா முத்தாரம்மா.
சந்தோஷம் உண்மையிலே வருது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ம்
இங்கே ஊரில் இட பிரச்சனை இருக்குது, அதையும் எங்களுக்கு முடிச்சு கொடுங்க.
சரி,
எதிரிகள் தொல்லை எங்களுக்கு தாங்க முடியல.
இடம் சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்கும்.
ஆமாய்யா, உடல் ரீதியாக.
செய்வனை வயனை வச்சு பிரச்சனையை உருவாக்கியிருப்பாங்க.
ஆ
இப்போதைக்கு 6 வருஷத்துக்குள்ளே நீங்கள் சேமித்த செல்வம் எல்லாமே இழந்து வேதனைப்பட்டிருக்கீங்க.
ஆமாய்யா.
இதுக்கெல்லாம் காரணம் மந்திரதந்திரம் தான் காரணம்.
ஆ
3 முறை என்னையை பார்க்க வாங்க, உங்களை ஜெயிக்க வச்சு தரேன்.
சரிங்கய்யா. உடலில் ஆரோக்கியத்தை கொடுங்க, நோய் நொடி இல்லாத இருக்கணும் என் பிள்ளைங்களுக்கு.
வெற்றி உண்டுப்பா. மனதை காப்போம், அடுத்த ஆரோக்கியத்தை வெல்வோம். வா பக்கத்தில் இந்தா, ஆனந்தமாக இரு, நல்லா இரு மகளே, வெற்றி அடைவோம். இந்தாடா பணம் வேணும்னு கேட்டியே, வாங்கிக்கா போ. கருப்பசாமிக்கு காலில் வந்துட்டு வாப்பா. தூத்துக்குடியா? பொய் சொல்லுற மாதிரி தெரியுதே. நீங்கள் அங்கே போங்க, நான் உங்களை கூப்பிடலை. போங்க அந்தால.
போங்க பாட்டி, வாங்க போங்க.
உனக்கு தூத்துக்குடியா நான் கூப்பிட்டனா? நான் உன்னை கூப்பிட்டனா? பிள்ளைக்கு திருமணம் நடத்த வேண்டும் என்று கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வா. பேங்கில் லோன் சம்மந்தமாக கஷ்டப்பட்டு வந்தது யாரு? முன்னால் வந்து நின்ன. எந்த ஊர் உங்களுக்கு? எந்த இடம்? ஆ கரெக்டு, தாளமுத்து நகர். ஓகே. அது இன்னும் தாளமுத்து நகர் 1 2 பஸ்ஸெல்லாம் தீ வச்சாங்களே, அந்த இடம் தானே, அந்த ஊர் தானே? வா அக்கா வா. கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அது என்ன அந்த காலத்தில் பெட்டியில் தெய்வத்தை வச்சு கும்பிடுவாங்களா?
எனக்கு தெரியாது சாமி.
முன்னோர்கள் வணங்குற ஒரு புனிதமான ஆத்மா உன் வீட்டுக்கு வருது. அதுக்கு வருஷம் வருஷம் கும்பிடணுமா? நீங்கள் கும்பிட்டீங்களா? என்ன வச்சுருக்கீங்க அதுக்கு பொருள்கள்?
முதல்ல
அப்பப்போ வைக்க வேண்டியது, தூரத்துக்கு போட வேண்டியது. காலில் வந்துட்டு வாங்க.
வெண்ணிதாங்க ஊத்துறதுக்கு நேரம் வேண்டாம், விடுங்க. என்ன வேணும் உங்களுக்கு?
திருமணம் நடக்கணும் சார்.
ஆ,
மகனுக்கு திருமணம் நடக்கணும்.
உன் பையனுக்கு திருமணத்தை பற்றி கவலை இல்லை, காலில் அவனுக்கு அடையாளம் இருக்க,
சரி சாமி.
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன். சனி பகவானுடைய கோலங்கள் அதுக்கு காரணம்.
சரி சாமி.
அதனால் புரட்டாசி 30க்கு பிறகு திருமணத்தை முயற்சி செய்து வெற்றியாக்கி தரேன், தடையில்லாமல் நடத்துகிறேன்.
சரி சாமி. சரி சாமி.
வேற என்ன வேண்டும்?
உடம்பெல்லாம் அவங்களுக்கு புண்ணா இருக்கு.
தீர்ந்துருப்பா, தைரியமா இருங்க. கர்மசாமிக்கு என்ன பேங்கில் பிரச்சனை? என்ன
லோன் பிரச்சனை. பயங்கர இந்த வீடு போட்டுலேருந்து பயங்கர இல்லை, குடும்பம் தனியாக தான் கொஞ்சம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். உன் பிள்ளைகள்லாம் உன் கூட இருந்தா உனக்கு ஆயுளுக்கு கண்டம் வந்திருக்கும். அப்படிப்பட்ட நிலை வரக்கூடாது என்பதற்காக விதி மாற்றியது தான் இது. அதனால் 7 மாதங்களுக்குள் பணத்தை கொடுத்து வீட்டையும் மீட்டுதேன், செல்வத்தையும் தந்துருந்தேன், பிள்ளைகளை சேர்த்து வைக்க. இந்தாப்பா வெற்றி.
இன்னொரு சின்னவன் சிவன் பக்தராக இருக்கான். அவனுக்கு கல்யாணம்
அவன் சிவனடியாராகவே மாறிவிடுவான், ஆனந்தம் அடைவாய். சென்று வரலாம். கர்மசாமிக்கு தேனி, தேனியா
தேனி பக்தர் வாங்க.
மகா ஈஸ்வரன் கால் வந்துட்டு வரலாம்.
தேனி.
அடுத்த உத்தரவு சிவகங்கை. என்னம்மா வேண்டும்? உன் பையனுக்கு கல்வியும் தொழிலையும் உயர்த்தி கொடுக்கணும். அதை வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? என்னம்மா,
இல்லை சாமி, வெற்றி ஆக்கி தந்தால் போதும்.
அக்டோபர் மாதத்துலேருந்து வெற்றி ஆயிரும். சந்தோஷமா இரு. வேற என்ன வேண்டும்?
வர வேண்டிய பணமெல்லாம் வர.
நான் கையில் கொடுத்தேன்னு ஏன் பயப்படுகிறாய்? செல்வாக்காயிரு, புண்ணியமாயிரு. இந்தாடா முருகா, நலமடைந்து வருவாய்.
நல்ல மருத்துவ காலேஜ் கிடைக்கணும், மெடிக்கல் சீட் கிடைக்கணும், பாஸ் ஆகி.
கிடைச்சி வெற்றியாகி எனக்கு பொன்னாடை போடுவான். போயிட்டு வா. தேனி எல்லை, தேனி எல்லை வாமா, கால் வந்துட்டு வா. உன் வீட்டுக்காரர் எங்கம்மா?
நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி, நாளொரு மேனி. கொண்டா தாத்தாடா தாத்தா, உங்களுக்கு என்ன வேணும்? இந்தாங்க, கொஞ்சிட்டு என்கிட்ட தாங்க. கொஞ்சல. ஆ, இந்த தாத்தா வேண்டாம், கொடு, அவட்ட கொடு. அண்ணா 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 அண்ணா. ஆ பாத்தியா? கொண்டா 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 கொண்டா. இந்தா முடி, கால் வந்துட்டு வா. வரலாம். ஆம்பளை பையன் பிறப்பான், கற்பண்ணன் என்று பெயர் வைக்கணும். வெற்றியாக்கி தாரேன். இந்தாடா, உனக்கு தொழிலும் ஓங்கும், உடல்ல சக்தியும் பிறக்கும். போயிட்டு வா, ஆனந்தமாக இருங்க. கருப்பசாமிக்கு இன்னும் ஒரு தேனி உத்தரவு, இன்னும் ஒரு உத்தரவு இருக்கு. கால் வந்துட்டு வாம. என்னப்பா ஐயா, ஆமா, நெஞ்செல்லாம் வலிக்கு. என்ன வேணும்?
என் தம்பிக்கு வேகமாக கல்யாணம்
அப்படியா? அதுக்கு உனக்கு ஏன் படபடப்பு வருது?
வேகமாக நடக்கும்.
பாசம் தாங்க முடியாமல் வருதோ? கால் வந்துட்டு வா. சகோதர பாசம். தம்பியின் சரித்திரம் தெரியுமா? கடந்த கால வரலாறுகளை கேட்டிருக்கிறாயா? நிறைய கண்ணாடி பெட்டிகளை போயிட்டு வந்தானே, உண்மையா? இப்போ அவனுக்கு புனிதமான வாழ்க்கையை அமைச்சு தரணும். ஐப்பசி மாதத்தில் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். வெற்றிகரமாக அவனுக்கு உருவாக்கி தரேன். ஜெயிச்சு வா, நல்லா இருப்பாங்க.
வண்டி வச்சுருக்கேன் சாமி, வண்டி தொழில் நல்லா ஓடும்.
இந்தா ஆனந்தமாக ஓடும், போயிட்டு வா. சிவகங்கை செல்வமே வா. உன் வீட்டுக்காரரேங்கம்மா. அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி, அழகினில் ஓலை குடிசை கட்டி, பொன்னான உலகென்று பெயரு வைத்தார். ஆ உட்காருங்க. என்ன வேணும்? உங்கள் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
எங்கே இருக்காங்க உண்மையை சொல்ல முடியாது, தெரியல.
அப்படியா? தேடி கொண்டு வரணுமோ?
ஆமாம்,
ஏன் இவ்வளோ நம்ம பிள்ளை இருக்கிறனால இப்போ வேணுங்கிறீங்க, அதானே? இந்த குழந்தை
இப்போ சேர்ந்து நல்ல விதமாக இருக்கணும், வாழணும்.
பக்கத்தில் வாங்க, தொடாத.
எது மாத்திரைகள் சாப்பிடுதியா?
இல்லை, எதுவும்
நிப்பாட்டி இருக்கியா?
இல்லை, மாத்திரை எதுவுமே சாப்பிடல.
உன்னுடைய சின்சியரான குணத்துக்கு அவன் ஈடில்லை. சரியில்லாத இடத்துல பெண் எடுத்துட்டோம்னு சொல்லி பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருக்கான். அவன் எப்படியும் வாழட்டும்னு சொல்லி அவன் பாதை வேற இடத்துல <laughs> கருப்பட்டி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? கருப்பட்டி. அவனை அங்கேருந்து கூட்டு வந்து கண்டிப்பாக வாழ வச்சா போதுமா?
கண்டிப்பாக எனக்கு போதும்.
வேற எந்த மாற்றமும் இல்லையே.
இல்லை,
கால் வந்துட்டுவாங்க. புரியுதா புரியலையா? என்ன புரியுது? சொன்னாலே புரியாத சைகை எப்படி புரியும்? அவனை மனநிலைகளில் மாற்றி தெளிவாக்கி கொண்டு வரேன். கொண்டு வந்தாலும் உருப்படியாக இருப்பானா சாமி? மீண்டும் எங்கள் வாழ்நாள் முழுக்க இந்த பிரச்சனையில தான் இருக்கணுமா அப்படின்னு உன் உள்ளம் கேட்குது. உண்மையா இல்லையா? ஒரு சட்டையை அழுக்காயிடுன்னு சோப்பு போட்டால் அழுக்கு போகும். அதுக்கு பிறகும் சோப்பு போட்டால் அதுதானே நேரம். அதை ஏற்றுக்கிட்டால் போட்டுக்கணும், இல்லைன்னா கலத்தி போடணும். பொம்பளையால் அப்படி போட முடியுமா? முடியாது. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். அவன் மனத்தை நான் பக்குவப்படுத்தி தாரேன். கால் வந்துட்டு வா. ஏ வாரேன் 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 வாரேன். நாளைக்கு பஞ்சாயத்துக்காரனை வர சொல்கிறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. என்ன யாரெல்லாம் சொல்லுத? ஓ அப்படியா? இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டு வா.
நல்லா கும்பிடு விழுந்து.
அறகுறையான மனத்தோடு விழுதான். கோயம்புத்தூரில் இருக்கான். அந்த கோமாளி பேரை உடல்நிலை சரியில்லாமாகி அவங்க ஆத்தா வீட்டில் வந்து சேருவான். ஜெயிக்க வைக்கிற போ.
நம்ம வீட்டில் தான் இழுத்தாப்புல வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தார். இப்போ போய்
அது அடுத்த கதை, எனக்கு அது தேவையில்லை. வெற்றியாக்கி தரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு குறும்பலாப்பேரி, பாவூர் சத்திரம் குறும்பலாப்பேரி இருக்காங்களா? இல்லை.
குறும்பலாப்பேரி பக்தர் இருக்காங்களா?
கிருஷ்ணாபுரம் கடையநல்லூர்.
கிருஷ்ணாபுரம் கடையநல்லூர்.
என்னடா ஆக்சிடென்ட் ஆயிட்டியா? வா. உங்க அப்பங்கிட்ட சொன்னேன் ஒரு காலத்தில். என்ன சொன்னேன்?
கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தால் சில பழுதுகள் ஏற்படும்னு சொல்லியிருந்தேன். உண்மையா இல்லையா? உட்காரலாம். என்னத்தை போட்டு உடைக்கியப்பா அப்படி? இந்த உடல்நிலைகளை சரியாக்கி தரேன். வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான வழியை காட்டி வெற்றியாக்கி தரேன். நிரந்தர தொழிலை உருவாக்கி வெளிநாடு செல்லதுக்கு வழிவகுத்து தரேன். வேற என்ன வேண்டும்?
குடும்பத்தில் எனக்கு உடம்பு ரொம்ப
வயசானது ஒரு காரணம். இனிமே அந்த நோய் வராது, வெற்றியாக்கிறது. உனக்கு என்னடா வேணும்? இந்தியாவில் வேணுமா வெளிநாட்டில் வேணுமா?
எங்கனாலும் எனக்கு நல்லதா இருந்தா.
உனக்கு வெளிநாடு பயணம் வெற்றியை கொடுக்கும். சந்தோஷமாயிரு. 3 மாதத்துக்கு பிறகு இவன் வாழ்க்கையை பற்றி நம்ம பேசுவோம்.
அரசு வேலை அரசு வேலை
மகிழ்ச்சி அடைவார். பொறுமையாக இருப்போம், பேசுவோம். இந்தாம்மா, சக்தி வாய்ந்ததாக இருப்பாய். நிறைய பணம் வேணும்னா வெளிநாடு, இந்தியாவில் வேணும்னா
இல்லை, பணம் நிறையா வேணாம்.
அரசாங்கம் உத்தியோகம் கிடைச்சா போதும். பௌர்ணமிக்கு வந்து சேருங்க, சென்று வரலாம், புண்ணியம் கிடைக்கும். வாழ்க, ஆனந்தமாக இருங்கள். மகாசக்தி வாழ்க. வாழ்க. அடுத்து பேசுவோம், பிறகு பேசுவோம். போ பௌர்ணமியை பற்றி சொல்லணும்டாப்பா. அதெல்லாம் நல்லா இருக்கும். நீ என்னத்தையும் சொல்லணுமா அதில்? பக்த கோடிகளுக்கு வணக்கம். எல்லாரும் அமைதியாக இருங்க. வியாழன் வெள்ளி 2 நாட்கள் உத்தரவுகள் பரிபூர்ணமாக நிறைவேறியிருக்கு. நாளைக்கு சனிக்கிழமை 6ஆம் தேதி உலக சேமத்துக்காக பக்தர்களுடைய நன்மைக்காக மாபெரும் யாக பூஜை நாளை நடைபெறும். யார் வேண்டுமானாலும் அதில் கலந்து கொள்ளலாம். அதற்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி வழக்கம்போல் உத்தரவுகள் பரிபூரணமாக நடைபெறும். விருப்பம் உடையவர்களும் இறை அருள் பெற விரும்புபவர்களும் அதை பயனுடையதாக ஆக்கிக் கொள்ளும்படி பக்தியுடன் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்க.